இந்த உலகத்துக்குள்ள நான் வரேங்க, எனக்கு எக்கச்சக்கமான ஆசை, நிறைய தப்பு பண்றேன், இந்த உடம்புக்கு விளைவு அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு இன்னும் வரல, ஆற்றல் வரல. அப்ப நான் வாழும் பொழுதே எனக்காக நானே வாங்கிக்கிற எக்ஸ்டென்ஷன் தான் யாருங்க? என் குழந்தை. லாஜிக் புரியுதாப்பா? நானே எனக்காக இருக்கும் பொழுதே, வாய்ப்பு கிடைக்கும் பொழுது வாங்கிக்கிற எக்ஸ்டென்ஷன் தான் யாருங்க? என் குழந்தை. அப்ப நானும் என் குழந்தையும் வேற வேறயா? என்னால முடியாததுனால நானே என் குழந்தையா எக்ஸ்டெண்ட் ஆகி நிக்கிறேன். அப்ப நானும் என் குழந்தைய ஒண்ணுன்னா நானும் என் முன்னோரும் யாருங்க? ஒன்னே தானே. அப்ப முன்னோர்களாக இருந்த பொழுது செய்ததும் யாருங்க? நானே தான். அதற்கான விளைவை இந்த உடம்புக்குள்ள அனுபவிக்கிறது யாருங்க? இதுக்குதான் உங்க ஜாதகத்துல எழுதியிருப்பாங்களாமா, ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் பதவி பூர்வ புண்ணியானாம்னு எழுதியிருக்குமா. இந்த பிறவில எதையாவது அனுபவிக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா ஏற்கனவே வாழ்ந்த உடல்ல என்ன பண்ணிருக்கணுங்க? செய்துட்டு நல்லது செய்துட்டு வந்திருக்கணும். அப்ப இன்னைக்கு செய்ய அனுபவிக்கக்கூடிய விளைவுக்கும் யாரு குற்றவாளிங்க? நானே தான். இனி முன்னோர்களை நினைச்சு கோவப்படக்கூடாது. ஏன்னா முன்னோர்களா வாழ்ந்ததை யாருங்க? நாம தான் அப்படிங்கிறாங்க. அப்ப கணக்கு சரியா வருதா? புரியுதாப்பா? ஏத்துக்க முடியுதா? ரைட். இனி யாரையும் குற்றவாளியை நிறுத்த மாட்டீங்களே. குற்றவாளி யாருப்பா? நாம தான். அப்ப அவங்க குற்றவாளின்னா நாளைக்கு உங்களுடைய பிள்ளைகளுடைய விதியை யார் தீர்மானிச்சுக்கிட்டு இருக்கிறா? ஆற்றல் உங்க கையில இருக்குது. சரியான செயல்கள் நீங்க சரியா செய்தீங்கன்னா உங்க வாரிசுகள் என்ன பண்ண போகுதுங்க? சரியான வாழ்க்கையை தானே வாழ்ந்து பார்க்க போகுது. யாருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குங்க? நமக்கு கிடைச்சிருக்குது, சரியா பயன்படுத்திக்கோங்க அப்படிங்கிறாங்க. அதனாலதான் பெரியவங்க சொல்லுவாங்க, அரசன் தெய்வம் எங்க நின்று கொள்ள போகுது? கருமையத்தை நின்று தண்டனை கொடுக்க போகுது அப்படிங்கிறாங்க. அதனால ரொம்ப நம்ம ஜாக்கிரதையா இருக்கணுங்க. விதி எப்படி நடக்குது பாருங்க. கருமையத்துல இருக்கக்கூடிய பேரறிவுக்கு தெரியுது விதிக்கான காலம் வந்துருச்சு. குறிஞ்சி பூ கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்குங்க? யார் குறிஞ்சி பூக்கு சொன்னாங்க? இன்னைக்கு பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு, முதல் நாள் காலையில விழுந்துருச்சு பூத்துரு அப்படின்னு சொல்லிட்டு யார் குறிஞ்சி பூக்கு சொன்னாங்க? அதுக்குள்ள இருக்கக்கூடிய அறிவை உணர்ந்துதா இல்லையா? அதே மாதிரி நம்ம கருமத்தில் இருக்கக்கூடிய அறிவை உணர்ந்துங்க, காலம் வந்துருச்சு. ரெண்டாவது அந்த அறிவை என்ன பண்ணும்னா முதல்ல ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அதுக்குதான் பெரியவங்க சொல்லுவாங்க, கெடுவான் கேடு நினைப்பான்னு சொல்லுவாங்க. அது அடுத்தது எண்ணத்தை கொடுக்குங்க. எண்ணம் என்ன பண்ணும்னா வான்காந்தத்தோட சேர்ந்து கூட்டு கலவாணிங்க ரெண்டும் சேர்ந்து ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். வாய்ப்புல போய் சிக்கிக்கிறோம். சிக்கிக்கிட்டு இந்த பதிவு என்ன பண்ணணும்? செயல் பண்ணு, செயல் பண்ணு, செயல் பண்ணு உந்துதல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். முடியாம செயலை பண்ணிடுறோம். அப்புறம் தான் விளைவு அனுபவிக்கிறோம். விதி விதின்னு தலை தலையை அடிச்சுக்கிறோம். இப்படிதான் விதி வேலை செய்யும். அப்ப விதியை மதியால வெல்லணும்னா என்ன பண்ணணுங்க? ஃபர்ஸ்ட் எண்ணம் தானே காரணமா இருக்குது. அப்ப எண்ணத்துல எப்படி இருக்கணுங்க? அயரா விழிப்பு நிலை. விதி எண்ணத்தை தூண்டும் பொழுது அயரா விழிப்பு நிலை. அதுக்குதான் எண்ணம் ஆராயுதுன்னு ஃபர்ஸ்ட் பயிற்சி கொடுக்கறாங்க. ரெண்டாவது சூழ்நிலை உருவாகும் பொழுது சுவாமிஜி அவங்க சொல்றாங்க, திரிகால ஞானத்தை பயன்படுத்துங்க அப்படிங்கிறாங்க. திரிகால ஞானம்னு என்னப்பா?
கடந்த கால அனுபவம், தற்கால சூழ்நிலை, வருங்கால விளைவு, இந்த மூணு சேர்த்து கணிச்சிட்டீங்கன்னா உங்க அறிவு டிசைட் பண்ணுமா பண்ணாத, இந்த வாய்ப்பை பயன்படுத்தலாமா வேண்டாமான்ட்டு. மூணாவது, கருமையம் தானப்பா எண்ணத்தை சப்ளை பண்ணுது, கருமையத்தை தூய்மைப்படுத்திட்டீங்கன்னா விதியை வெல்ல முடியுமா முடியாதா? அப்ப நீங்க அந்த செயலுக்கு தக்க விளைவை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆற்றல் கிடைக்குதுங்க? என்ன ஆற்றல் கிடைக்குதுப்பா? விதியை மதியால் வெல்லக்கூடிய ஆற்றல் கிடைக்குது அப்படிங்கிறாங்க. யாருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குங்க? இனி உங்களுடைய மதியை யூஸ் பண்ணி விதியை வென்றுவீங்களா? சிலதெல்லாம் தாண்டி போக முடியாதுங்க, ஆனா ஏத்துக்க கூடிய வல்லமையாவது நமக்கு வந்து போகும் இல்லையா? சோ செயல் விளைவு தத்துவத்தை நாம் பயன்படுத்துவோம். இந்த கருத்தை தினம் தினம் மனசுல உருட்டிக்கிட்டே இருங்க. நான் செயலை செய்துன்னா எனக்கு விளைவு வந்து போகும், இறைநிலை விளைவாக இருக்குதுங்கிற உண்மையை நீங்க உருட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா மனசுக்குள்ள தானா விழிப்பு நிலை வந்து போகுங்க. உங்க செயல்கள் தானா சீரமையும் சுவாமிஜி சொல்றாங்க. இன்னொரு தப்பு செய்யறவங்க நம்ம இந்த கருத்தை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன் நானு. சொல்ல நம்ம சரியா இருக்கிறோம், யார் காதுலாவது விழுந்துருச்சுன்னா பிரச்சனைன்னு நினைக்கிறோம், செயலையும் சரியா மாறிடுறோம். ஆனா எங்க தப்பு பண்றோம்னு எண்ணத்துல தப்பு பண்றோம். சில பேர் பாத்தீங்கன்னா நம்ம பார்த்தாலே கோவமா இருப்பாங்க. ஏன் இந்த ஆள் கோவமா இருக்குன்னு நமக்கு புரியாது. நீங்க கூர்ந்து கவனிச்சீங்கன்னா அந்த ஆளை பத்தி உங்க மனசுக்குள்ள தப்பு தப்பா பேசிட்டே இருப்பீங்க. நீங்க வேணா உங்க மனசுக்குள்ள பேசலாங்க, மத்தவங்க காதுக்கு தெரியாது, காதுக்கு கேட்காது, மனசுக்குள்ள பேசலாம். ஆனா யார் காது கேட்டுக்கிட்டே இருக்கோங்க? அந்த ஆன்மாக்குள்ள இருக்கக்கூடிய கருமைய காது கேட்டுக்கிட்டே இருக்குது. ஏன்னா பதியம்னு சொன்னோம் இல்லையா? அப்ப அவங்களுடைய கருமையத்துல நீங்க மனசுக்குள்ள பேசுற கருத்தெல்லாம் பதிஞ்சுக்கிட்டே உங்க மாமியார மனசுக்குள்ள திட்டிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனா மாமியார் கிட்ட பழகும் பொழுது டீ கொடுக்கும் பொழுது அன்பா கொடுக்குறீங்க, மாமியார் போ அப்படிங்கிறாங்க. ஏன்? ஏன்னா மாமியாருடைய கருமையை ஞாபகப்படுத்துது, உன் மருமக உன் முதுகுக்கு பின்னாடி மனசுக்குள்ள உன்னை திட்டினே இருக்கிறா, உன்னை சப்சினே இருக்கிறா, அவ நல்ல மருமக கிடையாதுன்னு ஆன்மா எடுத்து எடுத்து கொடுக்கும் பொழுது அந்த மாமியார் உங்களை பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்க? சிடு சிடுன்னு இருக்கதான் செய்வாங்க. அப்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க. கருமையமும் செயலுக்கு தக்க விளைவு நமக்கு புரிஞ்சு போச்சுன்னா வாழ்க்கை முறையே மாறி போகும் அப்படிங்கிறாங்க. பிறக்கும் பொழுது நல்லா தானப்பா பிறக்கிறோம், ஆனா தவறான வாழ்க்கை முறை, தவறான செயல்பாடுகள் தானே இன்னைக்கு நோய்களை கொண்டு வந்து சேர்க்குது. நோய் வரும்போது உறுப்பை கட் பண்ணி தூக்கி போட்டுறாங்களா இல்லையா? ஒரு சைக்கோசோமாட்டிக் டிசார்டர் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேங்க. சில பெண்களுக்கு வந்து என்னவோ தெரியல, இந்த கருத்து திடீர்னு எனக்கு ஞாபகம் வருது, கவலையில தான் அந்த கருத்து வரும். சில பெண்கள் வந்து மனசுல நினைக்கிறாங்க, இந்த இருபத்தஞ்சு நாள் ஃப்ரீயா இருப்பாங்க, ஒரு அஞ்சு நாள் இந்த பீரியட்ஸ் டைம்ல ஆண்களை பார்த்தாலே கொலை வெறி வரும் அவங்களுக்கு. ஏன் தான் நம்மள ஆண்டவன் பொம்பளையா பொறச்சான்னு தெரியலையே, எவ்வளவு கஷ்டத்தை தாங்கறதுன்னு தெரியலையே, ஏன் பெண்ணா பிறந்தேன் ஏன் பெண்ணா பிறந்தேன்னு நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா பெண்மைக்குரிய ரெண்டு பகுதிகள் இருக்குங்க. ஒண்ணு மார்பகம், ரெண்டாவது கருப்பை கருமுட்டை அப்படிங்கிறாங்க. நான் ஏன் பெண்ணா பிறந்தேன்னு கேள்வி எழுப்பிட்டே இருந்தோம்னா இந்த ரெண்டு பகுதியில இன்னைக்கு கேன்சர் வரதை எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. புற்றுநோய் வரும்போது என்ன ஆகுதுங்க? வெட்டி வெளியில வீசிடுறாங்க.
பெண்மைக்குரிய பகுதி ஆட்டோமேட்டிக்கா என்ன இருக்குதுங்க, நம்ம விட்டு விலகிறது பாருங்க. அப்ப நம்ம துன்பத்துக்கு என்ன காரணமா இருக்குதுங்க? நிறைய இடத்துல நம்முடைய செயல்கள் தான் காரணமா இருக்குது அப்படிங்கிறாங்க. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க. அகால மரணம், காலத்துக்கு முன்னாடி மரணம் வருதுங்க. இன்னைக்கு வண்டியில நீங்க ரோட்ல ஓட்டி பாருங்களேன், பயமா இருக்குது. சில யங்ஸ்டர்ஸ் ஓட்டும் பொழுது குடலெல்லாம் வாய்க்கு வந்துடுற மாதிரி இருக்குது. அவன் செத்து தனியா சொர்க்கத்துக்கு போனா கூட பரவாயில்ல, நம்ம கையை பிடிச்சி சேர்த்து கூட்டு போயிருவானுங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு ஓட்டுறானுங்க. சிலருடைய தவறான செயல் தானுங்க நம்முடைய வாழ்க்கை முடியறதுக்கு நமக்கு நீ காரணமா மாறி போகுது. இந்த அகால மரணத்தை ஒரு பேராசிரியர் அருமையான கருத்து சொன்னாங்க. இந்த சிவன் சொத்து குலநாசம் நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்களாப்பா? பொதுவாக நம்ம சிவன் சொத்து குலநாசம்னா என்ன நினைக்கிறோம்னா, கோயில் இருக்கக்கூடிய சொத்து எடுக்கிறது தான் குலத்தை நாசம் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா உண்மையிலே சிவன் சொத்து என்ன தெரியுமா? பஞ்சபூதங்கள் மட்டும்தான். அதுல இருக்கக்கூடிய பேரறிவு மட்டும்தான் சிவன் சொத்து. எங்கெல்லாம் பஞ்சபூதங்கள் மக்களுக்கு உதவியா இருக்குதோ, தேவையில்லாம அந்த பஞ்சபூதங்களை நம்ம அழிச்சோம்னா நம்ம குலம் என்ன ஆகுங்க? இல்லாம நிர்மூலமா போயிடும். ஒரு மரம் இருக்குது, தேவையில்லாம அந்த மரத்தை வெட்டுறோம். ஒரு கிணறு இருக்குது, தேவையில்லாம அந்த கிணத்தை மூடிடுறோம். ஒரு கோயில் இருக்குது, மக்களுக்கு பயன்படக்கூடிய கோயில் இருக்குது, வேணும்னு அந்த கோயிலை இடிக்கிறோம். வேற ரூட் பண்ணிருக்கலாம், வேணும்னு இடிக்கிறோம். இதெல்லாம் எதுக்கு சமானங்க? சிவன் சொத்தை அழிக்கிறதுக்கு சமானம் அப்படிங்கிறாங்க. எங்கெல்லாம் பஞ்சபூதங்களை டிஸ்டர்ப் பண்றோமோ அத்தனை சிவன் சொத்தை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி தான் அழிவை தவிர ஒரு விளைவு கிடையாது அப்படிங்கிறாங்க. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுங்க? என் செயல்தான் என் வாழ்க்கை அழிவுக்கு காரணமா இருக்கே தவிர வேற யாருமே காரணம் கிடையாது. அப்ப எதை மாத்தணுங்க? நம் செயலை தான் மாத்தணும்னு சுவாமிஜி அவங்க சொல்றாங்க. அதனால்தான் செயலை பற்றி நிறைய விளக்கங்கள் கொடுக்கறாங்க பாருங்க, பாடமாக கொடுக்கறாங்க. இதை கேட்ட பிறகு சில பேருக்கு மனசுல பயம் வந்துருச்சு. ஐயோ ஐயோ, செயல் செஞ்சாலே அக்கப்போரா மாறி போகுது, அப்ப செயலே செய்யாம சும்மா உட்காந்துடலாமா? அதுக்குதான் சுவாமிஜி அவங்க சொல்றாங்க, பிரபஞ்சமே செயல்களால் நிரம்பியது அப்படிங்கிறாங்க. அப்ப எப்படி வாழ முடியாதுங்க? செயல் செய்யாம வாழவே முடியாது. இந்த யதார்த்த உண்மையை நம்ம ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது பாருங்க, நாம் செயல் செய்ய வாய்ப்பு இயற்கையால் மறுக்கப்படுவதில்லை அப்படிங்கிறாங்க. நீங்க எதை ஆசைப்பட்டாலும், நீங்க எதை அடையணும்னு நினைச்சாலும் இயற்கை அதை கொண்டு வந்து உங்க வீட்லயோ வாசலையோ போடாதாமா. ஆனா இயற்கை என்ன பண்ணும்னா, நீங்க எதை அடையணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை அடைவதற்கான ஒரு சூழ்நிலை மட்டும்தான் உருவாக்குமா. It creates only an ஆப்பர்ச்சுனிட்டின்னு சுவாமிஜி சொல்றாங்க. ஆனா என்ன சிக்கல் தெரியுமா? இயற்கை அந்த வாய்ப்பை உருவாக்கும் பொழுது அது உருவாகிறது தெரியாமலே உருவாக்கிறோம். நிறைய பேர் அதுல மாட்டிக்கிறோம். சில பேர் நினைக்கிறோம் ரெண்டு கண்ணு தான் பாக்குதுன்னு நினைக்கிறோம். ஆனா கீதையில அருமையா கிருஷ்ணர் சொல்றாரு, அவருடைய சாரதி கேட்டாரா, கிருஷ்ணா நீ எதுக்கு தர்மனை சூதாட விட்ட, நீ தடுத்து நிறுத்திருக்கலாம்ல, எவ்வளவு அழிவு நின்னு இருக்குன்னு சொல்லும் பொழுது கிருஷ்ணர் சொன்னாராம், தர்மன் மறந்துட்டான், நான் சாட்சி பூதமாக நிற்பதை தர்மன் மறந்துட்டான் அப்படின்னாராம்.
நாமும் தானங்க மறந்துடும். ஆண்டவன் உள்ளும் புறமுமா சாட்சியா எல்லாத்துக்கும் நிக்கிறேன்னு மறந்து தானங்க அங்கங்க தப்பு பண்றோம். அவன் எப்படி உருவாக்குனா வாய்ப்பை உருவாக்கி, வாய்ப்பு உருவாகுறதே தெரியாம உருவாக்கி நம்ம அதை தள்ளி விட்டுட்டு செயலை செய்ய வச்சுட்டு கடைசியில துக்கத்தை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. சோ இப்படிதான் நமக்கு விளைவு வருதுங்க. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதுக்கப்புறம் செயலை செய்யறோம், விளைவு வருது. நல்ல செயலா இருந்ததுன்னா இன்னும் நல்ல செயலை செய்துகிட்டே இருக்கிறோம். விளைவு கெட்டதா போயிருச்சுன்னா மாத்துறதுக்கு என்ன செயலை செய்துகிட்டே இருக்கிறோம். சோ செயல் விளைவு, செயல் விளைவு தத்துவம் எப்படி போய்கிட்டு இருக்குதுங்க? ஒரு சங்கிலி தொடரான வாழ்க்கையா மாறிக்கிட்டு இருக்குது. இந்த சங்கிலி எப்படிப்பட்ட சங்கிலியா இருக்கணுங்க? சிக்கு நிறைந்த சங்கிலியா இருக்கணுமா, இல்ல ஸ்மூத்தான சங்கிலியா இருக்கணுமா? அது ஸ்மூத்தா லகுவா இருந்தால்தான் வாழ்க்கை இனிமையா இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோங்க? சிக்கால மாத்திடுறோம். ஆண்டவன் சிக்க எடுத்து எடுத்து பார்க்கறா, முடிய மாட்டேங்குது. ஆண்டவன் எதை கொடுத்துருவாங்க? மரணத்தை கொடுத்துருவான். எதுக்கு மரணத்தை கொடுக்கறாங்க? இந்த உடலுக்கு தான் மரணத்தை கொடுக்கறானே தவிர அனுபவிக்க வேண்டிய ஆன்மா என்ன பணியாகணுங்க? மீண்டும் யூட்டன் எடுத்து வந்து இன்னொரு உடம்புக்குள்ள சிக்கி அத்தனை